சித்தப்பா, சித்தப்பா, ஒரு கிளாட் நியூஸ்.
என்னப்பா?
நான் கல்யாணம் செஞ்சுக்க தான் முடிவு பண்ணிட்டேன்.
கல்யாணமா?
ஆமா,
நீயா? அப்பா, இப்பதான் என் மனசு குளிர்ந்தது. ஆஷா, ஆஷா, நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. ராமு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான்.
நான் ஆஷா கல்யாணம் பண்ணிக்கிறதா?
ஆமாப்பா, நமக்கு ஒரு விதத்துல அவ தூரத்து உறவு.
என்ன சித்தப்பா அது?
சின்ன வயசுல இருந்தே நம்ம கிட்ட வளர்ந்த பொண்ணு, உன்னை நல்லா புரிஞ்சவ. ஆகையினால அவளைத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
சித்தப்பா,
ராமு, அவளுக்கு என்ன அழகு இல்லையா, படிப்பு இல்லையா, பண்பு இல்லையா?
ஐயோ எனக்கு விருப்பம் இல்லையே சித்தப்பா, நான் என்ன செய்யறது?
ஆமாங்க, நாங்க அவங்க உங்க இஷ்டத்துக்கு சொந்தமா முடிவு செய்ய சொந்த விஷயம்.
Correct correct correct.
அவர் இஷ்டத்துக்கு உடனே ஒரு பொண்ணு பாருங்க.
ஆ, பொண்ணை ஏன் பாப்பானே, நானே பார்த்தாச்சு.
யார் சார் அது?
அதான் சீதா. அட அன்னைக்கு வரல சௌந்தர்யா கம்பெனில இருந்து அந்த சீதா தான்.
இந்த சீப்பு சோப்பு விற்க வந்தாள் அவளா?
ஆமா
ஏப்பா, அவ யாரு, நீ யாரு, அவ தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
சித்தப்பா, தகுதிங்கிறது பாத்திரம் இல்லை, பண்பாதான் இருக்கு. வாழ்ந்து வர்ற புதிய சமுதாயத்துல ஏழையும் ஒண்ணுதான், பணக்காரனும் ஒண்ணுதான்.
என்னமோப்பா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். சீக்கிரமா நீ விரும்புற பொண்ண கல்யாணத்தை பண்ணிக்க.
சித்தப்பா, சீதாவுக்கு லட்சம் எழுதி அவங்க அப்பா அவங்க வர சொல்றேன்.
சரி.
நீங்களே அவரை சந்திச்சு பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
செல்வி சீதாவுக்கு வாழ்த்துக்கள். நலம் நலமே வாழ்க. நேற்றுதான் நான் உன்னை முதன் முதலாக சந்தித்தேன். சில நிமிடங்கள் தான் உன்னோடு பேசினேன். உன் அன்பும் அழகும் பண்பும் பணிவும் என்னை பெரிதும் கவர்ந்து விட்டன. நீ எனக்கு ஏற்ற இலட்சிய மனைவியாக இருப்பாய் என்று நிச்சயமாக நம்புகிறேன். நீயும் சம்மதித்தால் உன்னையே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே முறைப்படி திருமணம் பேச உன் பெற்றோரை அனுப்பிவை. அப்போது உன் புகைப்படம் ஒன்றையும் தந்தனுப்பு. ஏன் தெரியுமா? உலகில் எனக்கென்று இருக்கும் ஒரே உறவினரான என் சித்தப்பாவிடமும் குடும்பம் போல் பழகும் என் பணியாளர்களிடமும் காட்டி மகிழ வேண்டும். இப்படிக்கு ராமு. அப்பா, கேட்டீங்களாப்பா?
கேட்டேம்மா. ஆனா அவர் பணக்காரர்மா.
ஆனாலும் பண்புள்ளவர்ப்பா.
அவர் ஏழு அடுக்கு மாளிகை வாசிமா.
இருந்தாலும் அவருக்கு ஏழை மனசுப்பா.
சீதா, நான் சொல்றத கொஞ்சம் தயவு.
அப்பா, படத்தை எடுத்து கொடுக்கட்டுமா?
ஓ, நீ ஒரு முடிவுக்கே வந்துட்டியா? ம், இங்க பாருமா, நீ தாயில்லாத பொண்ணு, நீ நல்லா இருக்கணுங்கிறதான் என்னோட ஆசை. படத்தை எடுத்துட்டு வா, பார்த்துட்டு வரேன்.
இந்தாங்கப்பா போட்டோ. இருங்க இருங்க, இத பாருங்கப்பா, புஸ்தகத்துக்குள்ள வச்சு கொடுத்துருக்கேன். இல்லாட்டி எங்கேயாவது போட்டுருவீங்க. பத்திரமா எடுத்துட்டு போங்க.
சரிம்மா.
சீக்கிரம் போயிட்டு வாங்கப்பா. ஐயோ நில்லுங்க.
பாத்தீங்களாப்பா, மறந்தே போயிட்டேன். சீக்கிரமா போயிட்டு வரணும்.
ஓ, I'm sorry, நான் உங்களை பார்க்கல, மன்னிச்சுங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, நீங்க யார பார்க்கணும்? மிஸ்டர் ராமுவை பார்க்கணும். அடடே, எங்க முதலாளி பார்க்கணுமா? நீங்க சீதாவோட அப்பான்னு சொல்லுங்க, தெரியும். நீங்க தானா அது? என்ன சார், கொஞ்சம் இருங்க. இந்தாங்க இந்தாங்க, வாங்க சார், வாங்க. நீங்க உட்காருங்க, நான் ஐயா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். உட்காருங்க சார். சார், சீதாவோட அப்பா வந்திருக்காரு.
அப்படியா? உட்கார வச்சு சாப்பிட ஏதாவது கொடு. எஸ் வந்துடுறேன்.
நீங்க என்னமா நினைச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல உட்காருங்க சார். மணி, கோபாலா, சாமி எல்லாரும் வாங்கப்பா. என்ன சார், என்ன சார்? சார் யார் தெரியுமா? நம்ம முதலாளிக்கு வருங்கால மாமனார். அப்படியா? உட்காருங்க உட்காருங்க சார். சார், காபி சாப்பிடுறீங்களா? வேண்டாம்ப்பா. டீ சாப்பிடுறீங்களா? ஓவல்டின், ஹார்லிக்ஸ், போர்ன்விட்டா, எதுவும் வேண்டாம்ப்பா. சார், எங்க முதலாளி எங்களை கோச்சுப்பா சார். முதலாளி வர்றாரு. வணக்கம். வாங்க வாங்க வாங்க. வணக்கம்.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
உங்க கடுதாசியை நானும் படிச்சேன். பரம ஏழையான சீதா இவ்வளவு பெரிய மாளிகைக்கு மருமகளா வருவான்னு நான் கனவு கூட கண்டதில்லை. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க.
பரவாயில்லைங்க.
இந்த புஸ்தகத்துல என் மகளோட போட்டோ இருக்கு, பாருங்க.
ஆமா, நீங்க யாரு?
நான் தான் சார் சீதாவோட அப்பா.
இது உங்களுடைய மகளா?
ஆமா.
நான் சொன்னது இந்த சீதாவே இல்லை.
என்ன சார் இது? நேத்து கூட என் பெண்ணை பாத்தீங்களா, பேசுனீங்களா?
சேச்சா, நானாவது உங்க மகளை பார்க்கறதாவது. யார் சொன்ன கட்டு கதை இது?
என் பொண்ணு ஒரு காலம் பொய் சொல்ல மாட்டா சார்.
அப்ப நான் போய் சொல்றேனா? Don't waste my time.
Sir sir, நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு.
Please you get out.
பணக்காரங்க மட்டும் தான் போட்டோவை தூக்கிட்டு ஓடி வந்துடுறீங்க.
மாளிகையை பார்த்தா போதும் மாமனார் ஆகிறதுக்கு துடிக்கிறாருங்க. இதை விட பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் பிச்சை எடுக்கலாம்.
மோசக்காரன், வெக்க கட்டவன்.
மானம் கட்டவன்,
போதும், நிறுத்துங்க. பண திமிர்னால வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. நான் மானம் உள்ளவன்.
இந்தாங்க புத்தகம், வேற மாடி வீட்டுக்கு போங்க. அங்க எவனாவது ஏமாந்த பணக்காரன் கிடப்பான்.
இதப்பா கிருஷ்ணா, என்ன செய்வ? உனக்கு வேடிக்கையா இருக்கு, எனக்கு வேதனையா இருக்கு. சீதாவுக்கு லெட்டர் எழுதி அவ வீட்டுல கொடுத்துட்டு சொன்னா வேற வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டாங்க, நம்ம வீட்டுல வேற தேடி புடிச்சாதீங்க. என்ன பண்ற?
ஐயோ, அண்ணி பேர் சீதா, என் அண்ணி பேர் சீதா. அன்புள்ள சீதா, நலம் நலமே வாழ்க. நீ விரிக்காத தோகை மயில், வண்டு மொய்க்காத வெள்ளை மலர், நிலவு கண்டு சிரிக்காத அல்லி முகம், யாரும் தீண்டாத இளமை நலம், நான் உன்னை வேண்டாத நேரமில்லை, நாம் நீண்ட நெடுங்காலம் ஒன்றி வாழ. ஐயோ ஐயோ, என்ன எழுதிருக்கீங்க? கொண்டுட்டீங்க கொண்டுட்டீங்க. கவிதை கவிதை. ஒரு பிள்ளைய மனுஷனாக்கிறதுக்கு ஒரு தாய் இருபது வருஷம் பாடுபடுறான். ஆனா அதே மனுஷனை இருபதே நிமிஷத்துக்குள்ள பைத்தியமா ஆக்கிறா எங்கிருந்தோ வர ஒரு
கேள்வியும் கிண்டலையும் குறைச்சல, ஆனா உதவி செய்யத்தான் ஆளை காணும்.
இந்த வார்த்தை மாத்திரம் என்கிட்ட சொல்லவே கூடாதாமா? பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல இருந்து மாங்காய் கிடிச்சுமே அப்ப பிடிச்ச நம்ம ரெண்டு பேருக்கும் சிநேகம். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? அண்ணி சீதா இங்க வரணும், அவ்வளவுதானே?
ஆமா,
நல்ல உத்தியோகம், ரொம்ப பிரமாதமான உத்தியோகம். உங்களுக்காக அதையும் செய்யறேன். என்ன விலாசம்?
நம்பர் அறுபத்தி எட்டு
அறுபத்தெட்டு. மறந்துடுவேன், எழுதிக்கிறேன். அறுபத்தெட்டு.
காந்தி ரோட். எழுதிக்கப்பா.
வேண்டியதில்லை, நான் காந்தி எங்க மறக்கல. அறுபத்தெட்டு அண்ணியோட வர்றேன்.
வாங்கப்பா வாங்க. அங்க போனீங்களா?
போனேன், பார்த்தேன், பேசுனேன், கொடுத்தேன்.
அவரை பாத்தீங்களா? பேசுனீங்களா? போட்டோவை கொடுத்தீங்களா? உங்களை நல்லா வரவேற்றாங்களாப்பா?
நல்லா வரவேற்றாங்க. இதால அடிக்காததுதான் பாக்கி.
அப்பா,
பேராசக்காரன், மானம் கெட்டவன், வெக்கம் கெட்டவன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசி என்னை விரட்டி அடிச்சுட்டாங்க.
அவரே கடிதாசி எழுதி வர சொல்லி நம்ம எதுக்காக அப்படி அவமானப்படுத்தணும்?
அவங்க பணக்காரங்க, ஏழைங்க வாழ்க்கையோட விளையாடுறது அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
போறேன், இப்பவே போய் நானே நியாயத்தை கேட்கிறேன்.
நில்லுமா, உன்னை பெத்த அப்பன் நான் சொல்றேன், இப்பவாவது என் பேச்சு கேளு. அவனை மறந்துடு, அவன் உறவே நமக்கு வேண்டாம். இந்த அவமானத்தை தாங்கிக்கிட்டு இந்த ஊர்லயே நாம இருக்க வேண்டாம், வேற எங்கேயாவது போயிடுவோம்.
ரோட்டில் நடக்க விட மாட்டேன்றான். ஏப்பா தம்பி, இந்த நம்பர் வீடு.
ராதா, உங்க அப்பன் சிங்கமுத்த யாருன்னு நினைச்ச? மாஜி சிப்பாய், இன்னைக்கு பஸ்ஸாது. இப்படிப்பட்ட அசகாயசூரனுக்கு மகளா பிறந்த நீ, நீயும் ஒரு வீரனைத்தான் கல்யாணம் பண்ணி ஆகணும்.
போங்கப்பா. மாப்பிள்ளைன்னு ஏன் சொல்றாங்க தெரியுமா? மாவால செஞ்ச பிள்ளை மாப்பிள்ளை. மாமனார் இழுத்த இடுப்புக்கெல்லாம் பிள்ளை மாதிரி வரணும். அதை விட்டுட்டு நீங்க சொல்ற மாதிரி சிப்பாய கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் வெறப்பா நிப்பா, வம்புக்கு தான் வருவான்.
அவமானம், அவமானம், வீர பரம்பரைக்கே அவமானம்.
அது இல்லப்பா.
மிலிட்டரியில எனக்கு கீழே வேலை பார்த்த முனிசாமி காஷ்மீர் கேம்ப்ல இருக்கான். அவனை வர சொல்லி லெட்டர் எழுதிருக்கேன், இன்னைக்கு வந்துருவான்.
எதுக்குப்பா?
எல்லாம் எனக்கு மாப்பிள்ளை ஆக்கிறதுக்கு தான்.
மிலிட்டரிக்கார மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம்ப்பா.
இந்த பாரு, உன் புருஷன் இன்னைக்கு வரத்தான் போறான். அவனுக்கு பிடிச்ச ஆடு, கோழி, காடை, கவுதாரி, மீன், முட்டை எல்லாம் வாங்கிட்டு வர போறேன். புரியுதா?
இத பாரு, நான் வர்றதுக்குள்ள அவன் வந்துட்டான்னா உட்கார வை. விழுந்து கும்பிடு, உபச்சரணை பண்ணு. இதோ நான் வந்துடுறேன்.
ஐயோ, அந்த மிலிட்டரிக்காரன் வந்துட்டான் போல இருக்கே.
உள்ள வரலாமா?
அதான் வந்தாச்சே, அப்புறம் என்ன கேள்வி? ஐயோ, நீங்க ஏன் என் கால்ல விழுறீங்க? நான் தான் உங்க கால்ல விழணும், எங்க அப்பா சொல்லியிருக்காரு.
நீங்க என்ன நீங்க?
நானே விழுறேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. அடா, என்ன பக்தி, என்ன மரியாதை. என்ன சிரிக்கிறீங்க? சிரிக்கிற மாதிரி என்கிட்ட என்ன இருக்கு?
நான் ஒண்ணு உங்களை பார்த்து சிரிக்கல.
பரவாயில்ல, நீங்க சிரிங்க. சிரிக்கும் போது கன்னத்துல குழி விழுவுது, ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ, சிரிக்காமலே குழி விழும்.
அப்படியா?
ஆமா, எங்க பாட்டிக்கு.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. இப்படி பேசினா தான் எங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ணனா? யார் அது?
வேற யாரு? உங்களுக்கு வருங்கால மாப்பிள்ளை.
அப்படின்னா மாப்பிள்ள நீங்க இல்லையா?
நானாவது மாப்பிள்ளையாவது. நானே ராமண்ணனுடைய ஃப்ரெண்டு. ராமண்ண பெரிய கோடீஸ்வரன். என்ன அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? சோப்பு சீப்பெல்லாம் கொண்டு வந்து வித்தீங்களா? ஐநூறு ரூபா கூட கொடுத்தாரு.
சிச்சி, நான் சோப்பு வைக்கல சீப்பும் வைக்கல. நானு சிப்பாய் மகன். இடம் தெரியாம வந்துட்டீங்க, தயவு செஞ்சு வெளியே போறீங்களா?
நீங்க சீதா தானே?
இல்ல, என் பேர் ராதா.
நீ ராதாவா? சீதா இல்ல?
அது இருக்கட்டும், நீங்க மிலிட்டரி முனுசாமி இல்லையா?
சே, நான் கிருஷ்ணன், ராமோட ஃப்ரெண்டு.
ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
நீங்க நீ தப்பு பண்ணிட்ட, நானும் அதே மாதிரி தப்பு பண்ணிட்டேன். தப்பு பண்றதுல நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பெரிய ஒத்துமை பாத்தியா? தோதா போச்சு. நீ ராதா, நான் கிருஷ்ணன். இப்ப தெரியுதா நான் யாருன்னு?
நல்லா தெரியுது, புடவை காய் போடுறவருன்னு.
புடவை எவன் காய போடல? இந்த பாரு, எல்லாருமே தான் காய போடுறான். சில பேர் வெளியே சொல்றான், சில பேர் சொல்லவே மாட்டேன்றான். இந்த பாரு, உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் செய்யறேன். எனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நீ செய்ய. ஜிஜி பஜா ஜிஜி பஜா.
ஏன் கண்ணத்தை கிள்றீங்க?
ஆமா, லவ் ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க தானே.
போங்க.
என்னை அடிச்சுட்ட நீ? என்ன எவ்வளவு அடிச்சுட்ட நீ?
யோ யோ, நான் எப்போதுமே வாங்கினதை வச்சுக்கிறதே கிடையாது, திருப்பி கொடுக்குற பழக்கம்.
யார் தெரியுமா நானே?
ஏ குறுக்கா போடா, போய் கதவை சாத்துறா.
ஊர்க்கா கதவை சாத்தடா, ஊருக்கா போட்டு விடுமா உன்ன.
ஏன்டா இடைஞ்சல் பண்ற? கண்ணா கண்ணா, ஏ உங்க உங்க அப்பனா என் மாமா.
என்ன அவர் எங்க அப்பாங்க. ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ, சோமாரி பயலே, சோமாரி பயலே.
மாமா, மாமா,
அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்க.
ஐயோ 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 ஐயோ.
என்ன இதெல்லாம்?
என்ன நீங்களே என்ன அடிச்சிருக்கலாம். என்ன ராங் அட்ரஸ் கொடுத்து இப்படி பழி வாங்குறீங்க?
வாங்க சார், நீ எங்க போன?
நீங்க சொன்ன விலாசத்துக்கு தான் அதே காந்தி தெரு நம்பர் அறுபத்தெட்டு. ஒரு வய விடல. தெருவுல போற ஒவ்வொருத்தங்கிட்ட ஏப்பா இந்த நம்பர் இருக்கிற வீடு எங்க இருக்கு, இந்த நம்பர் இருக்கிற வீடு எங்க இருக்குன்னு கேட்டுட்டே போனேன்.
இந்த நம்பரா?
அறுபத்தெட்டு.
அட பாவி, இது எண்பத்தி ஒன்பது எழுதி வச்சிருக்க. கருமம் கருமம்.
யார் சொன்னா இது எண்பது அறுபத்தெட்டுங்க.
என்ன சாமி, இதோ அப்படியே பாரு.
இப்படி பார்த்தா எண்பத்தி ஒன்பது. ஐயோ ஆமா,
என்ன அறுபத்தி எட்டுக்கு போக சொன்னா எண்பத்தி ஒன்பதாம் வீட்டுக்கு போனா சீதா எப்படி இருப்பாங்க?
சீதா அங்க இல்ல, ராதா இருந்தா.
அதாவா யார்
ஆமா, ராதான்னு ஒருத்தி. என்ன பார்த்தோன்னு நாதானா. சரி தோதா இருக்காருன்னு அப்படி நைஸா தொட்டு பார்த்தேன். உடனே அவங்க அப்பகாரம் வந்தான், அடிச்சு அள்ளி போட்டு அனுப்பிச்சிட்டான். ஏங்க நான் மறுபடியும் அறுபத்தெட்டுக்கு போகணுமா?
வேணாமா, நீங்க யாரும் போக வேணாப்பா, நானே போய் பாத்துக்கிறேன்.
ஆமா, தவிடு இருக்கா வீட்டுல?